Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா homemade Cerelac தான். ஆல்ரெடி நம்ம homemade Cerelac நான் போட்டிருப்பேன். அதோடு வந்து நான் மக்கானாவை ஆட் பண்ணுறேன். மக்கனா வந்து நம்மளோட குழந்தையோட பிரெயினுக்கு ரொம்பவே நல்லது. சீக்கிரமாக வந்து பாப்பாவோட வளர்ச்சிக்கும் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதை வந்து நீங்கள் வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லாமே நான் வந்து 50 50 கிராம் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக அரைச்சி வச்சுட்டு வேணுன்றப்போ திரும்பவும் வந்து நம்ம ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 50 கிராம் எடுத்து நம்ம லைட்டாக வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மொறு மொறுன்னு வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நார்மலாகவே எல்லா குழந்தைங்களுக்குமே நீங்கள் ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நான் அவல் எடுத்திருக்கேன். அவலுமே வந்து ஒரு 5 மினிட்ஸ் to 10 minutes வந்து நல்லா கொர கொரன்னு கொரகொரப்பு இல்லாமல் நல்லா வந்து மொறு மொறுன்னு வர வரைக்கும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லாமே வந்து நீங்கள் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து 50 கிராம் வந்து உடச்சக்கடல எடுத்திருக்கேன். இதுவுமே வந்து லைட்டாக வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இதுவுமே வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் ஆற விடுங்க. ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே வந்து 2 பாதாம் 2 முந்திரி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு வந்து கொஞ்சோண்டு வந்து ஏலக்காவோட உள்ளே இருக்கிற அந்த பிளாக் சீட்ஸ் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்துட்டு நல்லா கொரகரப்பு இல்லாமல் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ஜல்லடை போட்டு ஜலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் மேலே இருக்க டஸ்ட்டு இல்லை ஏதாச்சும் கொரகரப்பு இருந்தால் வெளியில் வந்துடும். இங்கே பாருங்கள், எனக்கு எவ்வளோ இது வந்திருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் நல்லா மாவு வந்து ஸ்மூத்தாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது நீங்கள் வெளியில் போகும்போது குழந்தைங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாகவே வந்து நீங்கள் ஆட் பண்ணி கொடுத்துக்கலாம். சுடு தண்ணியை போட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா இது பண்ணி கலந்து கொடுத்தீங்கன்னா செர்லாக் ரெடி, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.